நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம். ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த ஐந்தாவது பணிமுட்டான, அதாவது பலிபீடத்திலிருந்து ஐந்தாவது பணிமுட்டாய் இருக்கிற தூப பீடத்தை குறி. இந்த காலத்தில் நமக்கு இந்த செய்திகள் எதற்கு பயன்படுகிறது? இந்த தூப பீடத்தின் பொருள் என்ன? தூப பீடம் என்பது ஜெபத்திற்கு அடையாளமாய் இருக்கிறது. தூபம் காட்டுதல் என்பது ஜெபத்திற்கு அடையாளமாய் இருக்கிறது. இதை குறித்து விளக்கமாக இந்த செய்தியில் நாம் காணலாம். தூப பீடம் என்பது சுமார் 2 அடி நீளமும் 2 அடி அகலமும் 4 அடி உயரமும் உள்ள ஒரு பனிமுட்டாக இருக்கிறது. அது சீத்திம் மரத்தினால் செய்யப்பட்டு அதன் மேல் பொன் தகட்டால் மூடப்பட்டு மேலே கொம்புகளும் அந்த திறனைகளும் உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்ட ஒரு தோற்றத்தை உடையதாக இருந்தது. இந்த பொருள்களின் தன்மை என்ன? ஏன் சீத்திம் மரத்தினால் இது செய்யப்படுகிறது என்றும், அந்த பொன் தகட்டின் பொருள் என்ன என்றும், தூப பீடத்தின் பொருள் என்ன, அது நம் வாழ்க்கையில் எப்படி இந்த காலத்தில் நமக்கு பயன்படுகிறது என்பதை குறித்தும் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். தூப பீடம் என்பது நம்மை குறிக்கிறது. கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு மனிதனையும் குறிக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள அந்த தூப பீடம் சீத்திம் மரத்தினால் செய்யப்பட்டது. மிக மென்மையான ஒரு தன்மையுடைய மரம் தான் சீத்திம் மரம். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறது. அதன் மேல் உள்ள பொன் தகடு கர்த்தருடைய மகிமையை குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து அவர் யோர்தான் நதியில் ஞானஸ்தானம் எடுக்கும்போது, அதற்கு பின்பாக அவர் ஞானஸ்தானம் எடுத்த அதே நேரத்தில், அது முடிந்த பின்பாக பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் இறங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாமல் அவர் மேல் நிரம்பி இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதேதான் இந்த தூப பீடத்தை குறிக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள பனிமூட்டுகள் எல்லாமே பலிபீடத்தை தவிர மற்ற பனிமுட்டுகள் தங்கத்தால் மேலே பூசப்பட்டு உள்ளே சீத்திம் மரத்தினால் செய்யப்படுகிறது. மேலே பொன் தகடால் மூடப்படுகிறது, உள்ளே மரத்தினால் செய்யப்படுகிறது. இப்படியாக அதன் தன்மை எதை குறிக்கிறது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இந்த மரம் சீத்திம் மரம் எங்கெங்கு பயன்படுத்தப்படுகிறதோ அதிலெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும், பொன் தகடு கர்த்தருடைய ஆவியானவரை, மகிமையின் ஆவியானவரையும் குறிக்கிறது. அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அந்த காரியங்கள் நடக்கும். இப்பொழுது தூப பீடம் என்பது ஜெபிக்கிற மனிதர்களுக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. சரி, இதற்கான சான்றுகளை சற்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இது எப்படி தூப பீடத்திற்கும் தூப பீடத்தில் ஏறெடுக்கப்படும் தூப பீடம் என்பது அதில் நெருப்பை போட்டு அதில் வாசனை தூப வர்க்கங்கள் அப்படி என்றால் இன்றைய காலத்தில் நாம் சொல்லப்படுகிற அந்த கிராம்பு போன்ற வாசனை பொருள்கள், குங்கிலியம் போன்ற சில வாசனை பொருட்களால் அந்த தூப வர்க்கம் செய்யப்பட வேண்டும். இந்த காலத்தில் நாம் சொல்லுகிற சாம்பிராணி போன்றது, அதிலும் சாம்பிராணி பயன்படுத்துவார்கள். இப்படிப்பட்ட வாசனை பொருட்களால், கர்த்தர் குறிப்பிட்டிருக்கிற அந்த வாசனை பொருள்களால் அந்த தூப வர்க்கம், அந்த பொடி தயாரிக்கப்படும். அதை அந்த தூப பீடத்தில் அந்த நெருப்பில் போடும்போது அது அப்படியே புகையாக எழும்பும். அந்த புகை எழும்பும் போது அந்த புகை கர்த்தருடைய சன்னதியில் போய் சேர்ந்து அது கர்த்தர் நமக்கு அதற்கான பதிலை நமக்கு தருவார். அதாவது இந்த புகை என்பது ஜெபமாக சொல்லப்படுகிறது. இது எப்படி எந்த இடத்தில் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது? தூப வர்க்கம் இட்டு தூப பீடத்திலிருந்து எழும்புகிற புகை எப்படி ஜெபம் என்று நாம் சொல்வது என்பதற்கு வேத ஆதாரங்கள், இரண்டு ஆதாரங்களை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தல் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் இதை குறித்து பார்க்கும்போது வெளிப்படையாக மிக தெளிவாக தூப பீடத்திலிருந்து எழும்பும் புகை ஜெபம்தான் என்பதற்கு அடையாளமான வசனம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இந்த வசனத்தில் தேவதூதர் பலிபீடத்தின் மேலே நிற்கிறார், பலிபீடத்தின் படியில் நிற்கிறார். அவரிடத்தில் தூப வர்க்கத்தோடு அவர் தூப கலசத்தை பிடித்து கொண்டிருக்கிறார். அதில் தூப வர்க்கமிட்டு அதில் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் சேர்த்து அவர் தூபம் போடும்படியாக அவருக்கு கொடுக்கப்பட்டது. பரிசுத்தவான்களின் ஜெபமும் அதோடு கூட தூப வர்க்கமும் கொடுக்கப்பட்டு போடப்பட்டது என்று வேதத்தில் தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய மனதிலிருந்து எழும்புகிற புகையை குறிக்கிறது. என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சங்கீதம் 18:6 சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சந்நிதியில் போய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய சந்நிதி என்பது கிருபாசனத்தின் முன்பாக இருக்கிற அவருடைய ஆசரிப்பு கூடாரத்தின் உள் இருக்கிற மகா பரிசுத்த ஆசரிப்பு கூடாரத்தின் உள் இருக்கிற மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற தூப வர்க்கத்தின் பெட்டியை நாம் சொல்லலாம். ஏனெனில் கிருபாசனத்திற்கு முன்பாக இருக்கிறது. அவர் சந்நிதியில் போய் ஏறிற்று அந்த ஜெபமானது என்று தாவீது ராஜா வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இந்த இரண்டு ஆதாரங்களை வைத்து பார்க்கும்போது வைத்து பார்க்கும்போது ஆசரிப்பு கூடாரத்தில் தூபவர்க்கத்திலிருந்து எழும்பும் புகை இன்றைய காலகட்டத்திற்கு அது ஜெபத்தை குறிக்கிறது என்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இன்னொரு காரியம் என்னவென்றால், இந்த ஜெபமானது ஆசரிப்பு கூடாரத்தின் மாதிரி என்பது மோசேயாவுக்கு கொடுக்கப்படும் போது, இப்படி கட்ட வேண்டும் என்று சொல்லப்படும் போதே பரலோகத்தில் காண்பித்த முறைமையின்படியே செய்ய வேண்டும் என்று கர்த்தர் கூறினார். அப்படி என்றால் பரலோகத்திலும் இதே போன்ற ஒரு முறை இருக்கிறது. அங்கிருப்பதை தான் இங்கு ஆசரிப்பு கூடாரமாக அந்த முறைமையின்படி செய்யும்படி கர்த்தர் காண்பித்திருக்கிறார். இதற்கு வெளிப்படுத்தல் 8ஆம் அதிகாரத்தில் தெல்ல தெளிவாக இருக்கிறது. சிங்காசனத்திற்கு முன்பாக கர்த்தருடைய பலிபீடம் இருந்தது. தூப கலசத்தை பிடித்து கொண்டு பலிபீடத்தின் படியில் தேவதூதர் நின்றது என்ற காரியங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம், ஆசரிப்பு கூடாரம் என்பது நமக்கு இங்கு ஒரு மாதிரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது நாம் அறிந்து கொள்வதற்காக. ஆனால் இதே முறைமையின்படிதான் பரலோகத்தில் தேவாலயம் இருக்கிறது. தேவன் வாசம் செய்யும் அந்த பரிசுத்த அந்த கிருபாசனத்திற்கு முன்பாக இந்த பொருள்கள் எல்லாம் இருக்கிறது. அதே போல நம் இருதயத்திலும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தரை சேர வேண்டும் என்றால் இந்த முறைமையின்படி இந்த பாதையில் தான் நாம் செல்ல வேண்டும். முதலில் பிரகாரத்தின் முதல் திரைச்சிலையை கடந்து உள்ளே நுழைய வேண்டும். அதன் பலிபீடத்தை வந்து சேர்ந்து அங்கு நடக்க வேண்டிய நியமங்கள், நமக்குள் ஏற்பட வேண்டிய சுத்திகரிப்பு நிகழப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் தாம் கழுவப்படுவோம். அதற்கு அடுத்ததாக கழுவும் தொட்டி என்பது பரிசுத்த ஆவியானவரால் நாம் அபிஷேகம் பெறுவதை குறிக்கிறது. அடுத்தது இரண்டாவது திரைச்சீலை வரும். அதில் சில துன்பங்கள் வரும். அந்த துன்பங்களை நாம் தாண்டி விசுவாசத்தில் உறுதியாக இருந்து பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைவோம். அங்கு அப்பம் வைக்கப்பட்ட மேஜை இருக்கும். அந்த மேஜை என்பது கர்த்தருடைய வேத வசனங்களை குறிக்கிறது. அந்த வேத வசனங்களை நாம் ஏற்றுக்கொண்டு நம் இருதயத்தில் எழுதப்பட்டு அதிகமாய் வேதத்தை தியானித்து கற்றறியும் போது கர்த்தருடைய பலனினாலும், குத்து விளக்கு பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து அபிஷேகம் பண்ணுவதினாலும், இந்த இரண்டு காரியங்களினாலும் நாம் மீண்டும் பரிசுத்தமாக்கப்பட்டு அடுத்த ஒரு சோதனைக்குள் நாம் கடந்து செல்வோம். மூன்றாவது திரைச்சிலை அது. அதில் ஏற்படுகிற நமக்கு நம் வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள் இருக்கும். அதையெல்லாம் நாம் மேற்கொண்டு விசுவாசத்தில் உறுதியா இருக்கும்போது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கர்த்தருடைய சன்னதியில் போய் சேருவோம். அங்குதான் தூப வர்க்க பெட்டி இருக்கும். இப்படிப்பட்ட படிநிலைகளை கடந்து மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போகும் நிலை வரும்போது அதுதான் நம் பரிசுத்தவான்கள் என்று சொல்கிறோம். அந்த நிலையில் செல்பவர்களுக்கு பரிசுத்தவான்கள் என்று நாம் சொல்வதுண்டு. கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கொடுக்கிறார். இது நம் ஆத்தும சுத்திகரிப்பை குறிக்கிறது.
ஆத்துமா, நம் சரீரம் சுத்திகரிக்கப்பட்டு, நம் ஆவி சுத்திகரிக்கப்பட்டு, நம்முடைய ஆத்துமா சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாய் நம் கர்த்தருடைய சன்னதியில் நாம் சேருவோம். இந்த நிலைதான் பரிசுத்தவான்கள் என்ற நிலை சொல்லப்படுகிறது. இப்பொழுது நாம் கவனிக்க வேண்டிய காரியங்கள், இந்த வருகிற அந்த திரைச்சீலை போன்ற சோதனை கால கட்டங்கள் வரும்போது அதை நாம் சகித்து விசுவாசத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் அறிந்து கொள்கிறோம். இப்படியாக ஜெபம் என்பது கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் அருகில் இந்த தூப பீடமானது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் வைக்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது இப்படிப்பட்ட நிலையில் இருந்து அந்த பரிசுத்த நிலையை நாம் அடைந்து நாம் ஜெபிக்கும் போதுதான் அந்த ஜெபம் நமக்கு கேட்கப்படும். கர்த்தருடைய சன்னதியில் கேட்கப்பட்டு நமக்கு பலன் தரும். இன்றும் கூட நாம் அதிகமாய் ஜெபிக்கிறோம், அதிகமாக ஜெபிக்கிறோம். சில ஜெபங்கள் கேட்கப்படுகிறது, சில ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை. பெரிய ஊழியக்காரர்கள் ஆனாலும் சிலருடைய சில ஜெபங்கள், எல்லா ஜெபமும் கேட்கப்படும் என்று சொல்ல முடியாது. சில ஜெபங்கள் கேட்கப்படாமலும் இருக்கலாம். நம் ஜெபங்கள் கேட்கப்படுவதற்கு அந்த நம்முடைய தகுதி தான் முக்கியம். அதாவது நம்முடைய தகுதி நிலை எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்தே நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டிய இந்த முறைமைகளின்படி நம்முடைய ஆத்மா சுத்திகரிக்கப்பட்ட பின்பு அதிலிருந்து எழும்புகிற ஜெபமே மிக பரிசுத்தம் உள்ளதாக கர்த்தருடைய தூப பீடத்திலிருந்து எழும்புகிற ஜெபமாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் நாம் மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், தூப பீடம் என்பது மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிறது. அது பிரகாரத்திலேயோ பரிசுத்த ஸ்தலத்திலேயோ அல்ல. மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அது இருக்கிறது என்றால் அங்கிருந்து ஏறெடுக்கப்படுகிற ஜெபமே முழுமையாக கர்த்தருடைய சன்னதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்குரிய பலன் தருகிறது. இப்படியாக தூப பீடத்திலிருந்து எழும்புகிற புகை கர்த்தருடைய சன்னதியில் ஜெபமாக சென்று சேருகிறது. அப்பொழுது அந்த காலத்தில் அவர்கள் செலுத்தின அந்த தூப வர்க்கத்தின் வாசனையை கர்த்தர் சுகந்த வாசனையாக முகர்ந்தார் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாமும் இன்று செய்கிற ஜெபங்கள் கர்த்தருடைய சன்னதியில் பரிசுத்தமானதாக இருக்கும்போது அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஏறெடுக்கப்படுகிற ஜெபம் மிகவும் பரிசுத்தமானதாக கர்த்தருக்கு பிரியமானதாக இருப்பது போல, கர்த்தர் சுகந்த வாசனையாக முகர்வது போல நம்முடைய ஜெபங்களும் நாம் பரிசுத்தமானவர்களாக, ஞானஸ்தானம் பெற்றவர்களாக, அபிஷேகம் பெற்றவர்களாக, வேத வசனங்களினால் நிரம்பியவர்களாகவும், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாகவும் நாம் இருக்கும்போது அப்படிப்பட்டவர்கள் செய்கிற ஜெபங்கள் தூபபீடத்தை குறிக்கிறது. அப்படிப்பட்டவர்களுடைய ஜெபங்கள் கர்த்தருடைய சன்னதியில் மிகவும் விலையேற பெற்றதாக, அது அப்படியே கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நமக்கு மிகுந்த பலன் தருகிறதாக இருக்கிறது. அந்த ஜெபங்கள் கேட்கப்பட்டு கண்டிப்பாக நமக்கு பதில் கிடைக்கும். அதனால் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அதிகமான ஜனங்கள் கிறிஸ்தவர்களை கூட வேத தியானத்தை அதிகமாக முக்கியப்படுத்துவதில்லை. வேத தியானத்தினால்தான் நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம், நாம் பரிசுத்தவான்களாக மாற்றப்படுகிறோம். வேத வசனத்தினால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து நம் ஆத்துமாவை சுத்திகரிக்கிறார். அப்படி நாம் மனம் திரும்பி சுத்திகரிக்கப்படும் போது நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் பரிசுத்தமாகிறது. வேத வசனங்களை தியானிக்கும் போது நோயுற்றவர்கள் கூட அதிலிருந்து விடுபட்டு எந்தவித மருத்துவ உதவியும் இல்லாமல் கூட குணமடைய முடியும். வேத வசனங்களை படிக்க படிக்க நம்முடைய சரீரம் குணப்படுகிறது. நம்முடைய மனதில் இருக்கிற வலிகள், வேதனைகள், மன உடைதல்கள் போன்ற நொறுக்கப்பட்ட இருதயம் எல்லாம் கூட அவைகள் அதை தேற்ற எந்த மருந்தும் இந்த உலகத்தில் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையாகிய வேத வசனங்கள் அவைகளை குணப்படுத்துகிறது. நம் மனதை குணப்படுத்துகிறது, நம்முடைய சரீரத்தை குணப்படுத்துகிறது வேத வசனங்கள். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் அபிஷேகம் பண்ணும் போது நாம் மேலும் மேலும், அதாவது வேத வசனத்தை தியானிப்பதின் மூலம் நாம் நம்முடைய ஜெபம் முழுமையாக்கப்படுகிறது. அதாவது நாம் ஜெபம் என்றால் நாம் கர்த்தரிடத்தில் கேட்பது என்று இருக்கிறோம். ஜெபத்தில் பல வகைகள் இருக்கிறது. ஜெபத்தின் ஆழம் பெரியதாய் இருக்கிறது. அதை குறித்து வரும் செய்திகளில் நாம் அடுத்தடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். ஜெபம் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம். ஜெபத்தின் வகைகள் என்ன, எப்படி ஜெபிக்க வேண்டும், ஜெபத்தின் ஆழம் என்ன, நம்முடைய ஜெபம் முழுமையாக நாம் செய்கிற ஜெபம் அப்படியே கர்த்தருடைய சன்னதியில் போய் சேர வேண்டும் என்றால், அதற்கு பதில் வர வேண்டும் என்றால் அதற்கு எப்படி ஜெபிக்க வேண்டும், நாம் என்ன நிலையிலிருந்து ஜெபிக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஜெபத்தை குறித்து தொடர்ந்து தியானிக்கலாம். அடுத்த வரும் செய்திகளில் ஜெபத்தை குறித்து பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.